இங்கு மட்டும் கனமழை உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். அது எந்தெந்த மாவட்டத்தில் மழை வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம மிக தெளிவாக பார்க்க போகிறோம். இன்னொரு பக்கம் உறைபனி, அதாவது பனிப்பொழியினுடைய தீவிரத்தன்மை ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் பற்றியும் நம்ம தொடர்ந்து பேச போகிறோம். இது ஏதோ புதிதாக நம்ம வந்து பேசக்கூடியது கிடையாது. பல நாட்களாக உங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்தது தான் தொடர்ந்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். மறக்காம நண்பர்களே நீங்கள் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. தமிழ்நாட்டில் மீண்டும் ஒரு சில மாவட்டங்களில் பரவலாக மழை தீவிரமடையும். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய நாட்களில் எல்லா மாவட்டத்திற்கும் கனமழை தீவிரமாகுமான்னு கேட்குறீங்க. முப்பத்தெட்டு மாவட்டங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திற்கும் கனமழை அப்படிங்கிறதுலாம் கண்டிப்பாக கிடையாது. ஒரு ஐந்துலேருந்து ஆறு மாவட்டத்திற்கு மட்டும் பரவலாக சில இடங்களில் அந்த சாரல் மழை மற்றும் மிதமான மழை பொழிவுகள், ஓரிரு இடங்களில் கனமழை அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். அது எந்த மாவட்டங்கள் அப்படின்னா தென் மாவட்டத்தினுடைய கடலோர மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகளில் நமக்கு மிதமானதுலேருந்து கனமழை அப்படிங்கிறது பதிவாகும். அதாவது நமக்கு தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதி. அப்போ தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதி அப்படின்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், தென்காசி, தேனி, கன்னியாகுமரி இந்த பகுதிகளுக்கு மட்டும் சில இடங்களில் சாரல் மழை மற்றும் லேசான மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாக இருக்கும். ஓரிடங்களில் பரவலாக நமக்கு கனமழையும் ஆங்காங்கே பதிவாகும். தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு கடும் பனிப்பொழிவுங்கிறது சில மாவட்டத்தில் காணப்படும். உதாரணமாக நீலகிரி போன்ற மாவட்டங்கள், கொடைக்கானல், கோத்தகிரி, குன்னூர், அதைத் தொடர்ந்து கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதி வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார் இந்த பகுதிகளில் நமக்கு தீவிர பனிப்பொழிவு இருக்கும். அதுக்கப்புறம் உள் மாவட்டங்களில் சில இடங்கள் நாமக்கல், சேலம், அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர் என ஒரு சில பகுதிகளில் சற்று பனிப்பொழிவு அதிகமாக இருக்கக்கூடும். மற்றபடி சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி இங்கெல்லாம் நமக்கு இயல்பான வானிலை காணப்படும். பகல் நேர வெப்பநிலை கணிசமாக இனி வரும் நாட்களில் அதிகரிக்க தொடங்கிறோம். மார்ச் முதல் வாரத்திலிருந்து தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டத்திற்கும் வெப்பநிலை அதிகரிக்க போதுங்கிற எச்சரிக்கை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். பிப்ரவரி பதினஞ்சு வரைக்கும் தான் இந்த பனிப்பொழிவுலாம். அதுக்கப்புறம் பனிப்பொழிவினுடைய தாக்கம் குறைஞ்சு வெப்பநிலை அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் அதிகமாகிரும். அதனால் வருகிற பிப்ரவரி பதினைந்துக்கு பிறகு பனிப்பொழியினுடைய தாக்கம் குறைந்து அதற்கடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. ஆகவே இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் நமக்கு சீக்கிரமாகவே இந்த கோடை காலத்தினுடைய அந்த தீவிரம் அதிகரிக்க நம்மளால் பார்க்க முடியும். கண்டிப்பாக ஜூன் மாதங்கள் வரைக்குமே இந்த தீவிரமான வெப்பம் அப்படிங்கிறது உறுதியாக இருக்கும். ஜூலையிலிருந்து தான் அந்த பகல் நேர வெப்பநிலைங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கும். இருந்தாலும் அடிக்கடி நமக்கு அந்த வெப்பசலன இடிமழையும் இனி வரும் நாட்களில் எதிர்பார்க்க முடியும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவான குறைஞ்சபட்ச வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் நீலகிரி மாவட்டத்தில் மூன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் பதிவாகியிருக்கிறது. தமிழ்நாட்டிலேயே மிக கடுமையான பனிப்பொழிவுனா அது நீலகிரி மாவட்டம் தான். வேற எங்கேயுமே நம்ம சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு மிக தீவிரமான பனிப்பொழிவுங்கிறது மேற்கு தொடர்ச்சியில் பதிவாகி கொண்டிருக்கிறது. நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள்.